என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் Neyveli N L C S C S T பணியாளர் நல சங்கத்தின் சார்பாக எஸ்சி எஸ்டி பணியாளர் நல சங்க அலுவலகமான போதி அரங்கத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் எஸ்சி எஸ்டி பணியாளர் நல சங்கத்தின் தலைவர் வீரபாலு, செயலாளர் மணிசேகரன், பொருளாளர் இளையராஜா, அலுவலக செயலாளர் பழனிவேல், சங்கத்தின் இரண்டாம் கட்ட உறுப்பினர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே ஆலம்பாடி என்ற கிராமத்தில் காணும் பொங்கல் அன்று நடைபெற்ற பொங்கல் விழாவில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தபோது காவல்துறையினர் உடனடியாக நிகழ்ச்சியை முடிக்கும்படி கூறியுள்ளனர். அப்போது பத்து நிமிடத்தில் முடித்து விடுவதாக கூறிய நிலையில் புவனகிரி காவல் ஆய்வாளர் லட்சுமி எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாமல் ஆலம்பாடி கிராம மக்களை கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. எனவே காவல் ஆய்வாளர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி ஆலம்பாடி கிராம மக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள், கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன், மாவட்ட செயலாளர்கள் அரங்கத்தமிழ் ஒளி, அறிவுடை நம்பி செந்தில், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன், மாநில செயற்குழு உறுப்பினர் கதிரவன் ஆகியோர் தலைமையில் கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் மனு கொடுத்தனர். இந்த நிகழ்வில் ஜெகன் முத்துக்குமார், ஏகா ஆதவன், ராஜி ஜான் சாமிநாதன், ராகதேவன், சங்கர், சத்யராஜ், கமலக்கண்ணன், பாலமுருகன், சுதர்சன், விக்ரம், பரமசிவம், பாலசுப்ரமணியன், காமராஜ், ராஜேஸ்வரி, சுதா, கௌரி, ஜெயந்தி, தில்ஷான், சபரி, விஜயா, சக்கரவர்த்தி, ராமமூர்த்தி உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே ஆலம்பாடி என்ற தலித் கிராமத்தில் பொங்கல் பொங்கல் விழா நடைபெற்று வந்தது. பொங்கல் விழா நடைபெற்று வந்தபோது மக்கள் பரிசளிப்பு விழா, கோலப் போட்டியில் பரிசு பெற்றவர்கள் மற்ற பல்வேறு போட்டிகளில் பரிசு பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடத்தி வந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் சிறு சிறு குழந்தைகள் நடன கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அந்த நேரத்தில் ப ஏற்கனவே இவங்க முன் அனுமதி புவனகிரி மருதூர் காவல் நிலையத்தில் முன் அனுமதி பெற்று தான் நடத்தினார்கள். பத்து மணி வரை நடத்த பர்மிஷன் கொடுத்திருந்தார்கள். பத்து மணி ஆனவுடன் பத்து மணி முடிக்க சொல்லி காவல்துறையினர் அங்கே இருந்த இரண்டு காவல்துறையினர் சொன்னார்கள். பதினைந்து நிமிடத்தை முடித்து விடுகிறோம் என்று கிராம மக்கள் சொல்லிய போதும் பதினைந்து நிமிடம் அந்த நேரத்தில் திடீரென்று அங்கே வந்த புவனகிரி காவல் ஆய்வாளர் திருமதி லட்சுமி அவர்கள் உடனடியாக எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் மக்களை பார்த்து தடியடி பிரயோகம் செய்து விட்டார்கள். அதனால் பல்வேறு பெண்கள், குழந்தைகள் எல்லாம் வந்து எல்லாம் அடிபட்டு காயப்பட்டார்கள். ஆகவே அதை ஒட்டி அதற்கு நியாயம் கேட்டு இன்றைக்கு நம்முடைய கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் அலுவலகத்திற்கு கிராமத்தை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நாங்கள் அனைவரும், நானும் நம்முடைய மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ் ஒலி அறிவுடை நம்பி, சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன் மற்றும் ஒன்றிய அமைப்பாளர் ஸ்ரீதர் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் இந்த நிகழ்வுக்கு இங்கு வருகை தந்து தற்போது காவல் கண்க எஸ்பி அவர்களை சந்தித்து மனு கொடுத்துள்ளோம். அவர்கள் உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுப்பதாக எஸ்பி அவர்கள் கூறியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் எஸ்பி அவர்களிடம் கடலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற பல்வேறு பிரச்சனைகள் குறித்து நாங்கள் சொல்லியுள்ளோம். குறிப்பாக நடுவர்பட்டு நடுவர்பட்டு பகுதியிலே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக நடைபெற்ற அந்த சம்பவம் குறித்து நம்முடைய வடக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் கூறினார்கள். அதற்கும் உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுப்பதாக நம்முடைய எஸ்பி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் அளிக்கப்பட்டு பானை சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டதை கொண்டாடும் விதமாக விழுப்புரம் வடக்கு மாவட்டம் செஞ்சி நகரத்திற்கு உட்பட்ட செட்டிப்பாளையம் கிருஷ்ணாபுரம் பகுதியில் நகர துணை செயலாளர் செந்தில், ஸ்டூடியோ பாபு, ராஜ்குமார் ஆகியோர் ஏற்பாட்டில் கட்சியின் கொடியேற்றி இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன், ஆரணி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன், செஞ்சி நகர செயலாளர் செஞ்சி சிவா ஆகியோர் கலந்து கொண்டு கட்சியின் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட துணை அமைப்பாளர் அரசெழியன், மாநில துணை செயலாளர் துரைவளவன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ஈச்சூர் காளிதாஸ், அம்பேத் சிவகுமார், முத்தமிழன், நகர முக்கிய நிர்வாகிகள் பாலாஜி, thiruma பூவரசன், முகில் வளவன், வினோத், ராம்கி, வளவன் விக்கி, புகழ் வளவன், வளவன் ராகுல், எழில் வளவன், நவீன், சரத், பரத், சரத்குமார் உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மண்ணுயிர் மீட்பு போரினிலே மாண்டு போன தோழர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். குத்தகை உரிமை போர் வெளிச்சம் காட்டிய விடிவெள்ளி, வெளிச்சம் காட்டிய விடிவெள்ளி நமது தலைவர் அம்பேத்கர், நமது தலைவர் அம்பேத்கர்.
தேர்தல் ஆணையம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மாநில கட்சியாக அங்கீகரித்தும் பானை சின்னத்திற்கும் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதனை கொண்டாடும் விதமாக அரியலூர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பிரம்மாண்ட பேரணி இன்று நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் அங்கனூர் சிவா தலைமையில் அரியலூர் ஒற்றுமை திடலிலிருந்து தொடங்கிய பேரணி மாதா கோவில் தெரு, சத்திரம், தேரடி, பேருந்து நிலையம் உள்ளிட்ட நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்க வாக்களித்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் கூட்டணி கட்சிகளுக்கும் நன்றி தெரிவித்து பானையை தலையில் வைத்துக் கொண்டு கட்சி நிர்வாகிகள் முழக்கமிட்டவாறு சென்றனர். பின்னர் பேருந்து நிலையம் அருகே உள்ள அம்பேத்கர் மற்றும் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் மாநில செயலாளர் வீரசெங்கோலன், மண்டல செயலாளர் அன்பானந்த், அரியலூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் மருதவாணன், மண்டல துணை செயலாளர் மாறன், மாநில துணை செயலாளர் கருப்புசாமி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் சுதாகர், ஒன்றிய செயலாளர்கள் உத்ராபதி, தங்கராசு, சுள்ளங்குடி கண்ணன், எசனை கண்ணன், தலித் வெற்றி, தா பலூர், ஒன்றிய பொறுப்பாளர்கள் பெரிசாமி, மனோகரன், நகர செயலாளர் தலிதாசன், மகளிரணி மாவட்ட செயலாளர் இந்திரா காந்தி உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த நெற்குந்தி பகுதியில் புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவப்படம் மீது மர்ம நபர்கள் சாணம் ஊற்றி அவமதித்து உள்ளனர். இதனை கண்டித்தும் இச்செயலில் ஈடுபட்ட மர்ம நபர்களை கைது செய்ய கோரியும் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், மண்டல துணை செயலாளர் கோவிந்தன், நகர செயலாளர் வெங்கடேசன், நகர துணை செயலாளர் விக்கி, மகளிரணி மாவட்ட செயலாளர் இயேசு, நகர செயலாளர் ஷர்மிளா, ஒன்றிய செயலாளர் ஆலங்காயம், ஒன்றிய செயலாளர் ரவிக்குமார், அல்போன்ஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர செய்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய திருவுருவ படத்தின் மீது சாதி வெறியர்கள் இன்றைக்கு நெக்குந்தி கிராமத்திலே சேதப்படுத்தியிருக்கிறார்கள். அதனை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நெக்குந்தி பகுதிவாழ் பொதுமக்களும் ஒன்றிணைந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சாலை மறியல் போராட்டத்தை நடத்தி காட்டியிருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் தமிழக அரசும் காவல்துறையும் இவ்வாறான சாதிய வன்மம் போக்கினை உடனடியாக கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். தொடர்ச்சியாக நாடு முழுவதும் தாழ்த்தப்பட்டவர் மீது தாக்குதலும், தாழ்த்தப்பட்ட மக்களை படுகொலை செய்வதும், புகாரே இல்லாமல் போலியாக தலித்துகள் மீது நடவடிக்கை எடுப்பதும் தொடர்ச்சியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதனை தமிழக அரசு கவனத்தில் கொண்டு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். இங்கே நெக்குந்தி பகுதியில சாதிய வன்மத்தில் ஈடுபட்ட நபர்களை நான்கு பேரை கைது செய்து இருப்பதாக காவல்துறை சொல்லியிருக்கிறது. மீதமுள்ள நபர்களை உடனடியாக கைது செய்வோம் என்று உறுதியளித்ததன் பேரில் இன்றைக்கு இந்த போராட்டத்தை தற்சயம் நிறுத்தி வைத்திருக்கிறோம். நாளைக்குள்ளாக மீதம் இருக்கின்ற குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்று சொன்னால் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடுகின்ற போராட்டத்தை நடத்துவோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மதுரை தல்லாக்குளம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் ஒருங்கிணைந்த மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் பொங்கல் விழா நடைபெற்றது. மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் புலிகுமார் தலைமையில் ஒருங்கிணைந்த மகளிர் விடுதலை இயக்க அணியினரின் ஆட்டம் பாட்டத்துடன் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்ற விழாவில் பேச்சி வசந்தி, மரியதங்கம், ராணி தவமணி, காளீஸ்வரி பிரேமா, சித்ரா, ரேணுகா, மூகாயி, ஜோதிமணி, செல்லம்பால் இனமாட்சி சிறப்பு அழைப்பாளராக தலைமை நிலைய முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு, மேலூர் சசி, கனியமுதன், மாவட்ட செயலாளர்கள் அரசு முத்துப்பாண்டியன், ரவிக்குமார், காளிமுத்து, வழக்கறிஞர்கள் அன்பழகன் சரவணன், முத்தமிழ் பாண்டியன், கதிரவன், தமிழாளன், பனையூர் சேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாநகரம் முப்பத்து நான்காவது வார்டு மணவேலி பகுதியில் சமத்துவ பொங்கல் விழா கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரை செல்வன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொங்கல் விழாவில் மொத்தம் இருபத்தி ஐந்து பானைகள் வைத்து பொங்கல் வைக்கப்பட்டது. மேலும் அப்பகுதியில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் புடவை மற்றும் மாணவ மாணவிகளுக்கு சீருடை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கடலூர் நகர செயலாளர் ராஜதுரை, திமுக வார்டு பிரதிநிதி குணசேகரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி முகாம் செயலாளர் குமரன் குரு மற்றும் நிர்வாகிகள் ராஜ்குமார், சலீம் வளவன், ராதாகிருஷ்ணன், கணேசன், முத்துவேல், அறிவுக்கரசு, மாருதி, கந்தன், சுபாஷ், ஜீவா, சரத், விஜய், பாலமுருகன், எலி, விவா, சுரேஷ், ராஜா, சாந்தி, ராணி, கொளஞ்சி, அலம்பேலு, பொன்னம்மாள், மனோரஞ்சிதம், திருநீலகண்டம், பிரபாகரன் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
தேர்தல் ஆணையம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மாநில கட்சியாக அங்கீகரித்தும் பானை சின்னத்திற்கும் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதனை கொண்டாடும் விதமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் ஒன்றியம் ஈயனூர் கிராம முகாம் சார்பில் டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியை கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்துக்குடி மதியழகன் தலைமையில் கொடியேற்றி வைத்து இனிப்புகள் வழங்கி கட்சியின் கட்டமைப்பு குறித்து கருத்துரை வழங்கினார். இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் மாநில மருத்துவரணி துணை செயலாளர் மஞ்சுநாதன், ஒகையூர் தலித் ஏழுமலை, ஈயனூர் முகாம் நிர்வாகிகள் பேராசிரியர்கள் கருப்பையா, ராஜபெருமாள், சஞ்சீவ் காந்தி, சிட்டி இளையராஜா, மாயக்கண்ணன், சிங்கப்பூர் பாலமுருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மா மனிதர் மார்க்சிஸ்டுக்கு, மா மனிதர் மார்க்சிஸ்டுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, பெருந்தலைவர் காமராசருக்கு, பெருந்தலைவர் காமராஜருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.